அதாவது நாகப்பட்டினத்துல வந்து குறிப்பா இந்தியா, சில ஐரோப்பிய நாடுகள்ல வந்து தடை செய்யப்பட்டிருக்கக்கூடிய அந்த திமிழக திமிங்கலத்தினுடைய எச்சம் என்று சொல்லக்கூடிய அம்பர் கிரீஸ் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கிறது. இதன் மதிப்பு கிட்டத்தட்ட ஒன்னு புள்ளி ஐந்து கோடி ரூபாய் என நாகப்பட்டினம் மாவட்ட வனத்துறை அதிகாரிகள் தெரிவித்திருக்கிறார்கள். நாகப்பட்டினம் புதிய பேருந்து நிலையம் அருகே வெளிப்பாளையம் போலீசார் காலை வந்து வாகன சோதனையில் ஈடுபட்டிருந்தார்கள். அப்போது அங்கு வந்த ஒரு வாகனத்தை நிறுத்தி சோதனை செய்த போது ஒரு ஒரு பேக்கில் வந்து நீல கலர் பையில வந்து கருப்பு கலர் ஒரு கட்டி போல இருந்திருக்கிறது. அது என்னவென்று போலீசார் வந்து கேட்டபோது முன்னுக்கு பின் முரணாக அவர் பதிலளித்திருக்கிறார். அதனைத் தொடர்ந்து போலீசார் அதனை ஆய்வு செய்து பார்த்தபோது அது திமிங்கலத்தினுடைய எச்சம் என்று தெரிய வந்திருக்கிறது. உடனடியாக வனத்துறை அதிகாரிகளுக்கு வெளிப்பாளையம் போலீசார் தகவல் தெரிவித்து அங்கு வந்த வனத்துறை அதிகாரிகள் கன்னியாகுமரி மாவட்டம் விலங்கோ விளவங்கோடு பகுதியை சேர்ந்த அந்த திமிங்கலத்தினுடைய எச்சத்தை கடத்தி வந்த மில்டன் சார்ஜ் என்பவரை கைது செய்தனர். கைது செய்து வனத்துறை அலுவலகத்திற்கு அழைத்துச் சென்று அவர் மீது அந்த வனச்சரக சட்டம், கடல்வாழ் உயிரினங்களை கடத்தி செல்லும் சட்டம் உள்ளிட்ட பிரிவுகளின் கீழ் அவர் மீது வழக்கு பதிவு செய்திருக்கிறார்கள். பறிமுதல் செய்யப்பட்ட அந்த திமிங்கலத்தினுடைய எச்சத்தின் மதிப்பு சுமார் ஒன்னு புள்ளி ஐந்து கோடி ரூபாய் இருப்பதாக வனத்துறை அதிகாரிகள் தெரிவித்திருக்கிறார்கள். குறிப்பாக சர்வதேச சந்தையில் வந்து அந்த வாசனை திரவியங்கள் உள்ளிட்ட பொருட்களை தயாரிப்பதற்கு இந்த திமிங்கலத்தினுடைய எச்சம் வந்து பயன்படுத்தப்படுவதால் சர்வதேச சந்தைகளுடைய அந்த அம்பர் கிறிஸ்தனுடைய மதிப்பு அதிகமாக இருப்பதனாலும் இந்தியாவிலேயே இது தடை செய்யப்பட்டிருக்கிறது. அதனை கடத்தி வரப்பட்ட ஒருவர் நாகையில வந்து கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய சம்பவம் ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது.